நம் நாட்டினுடைய பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய கைகளினால் இந்தியாவின் சிறந்த இளைஞருக்கான தேசிய விருதை பெற்றிருக்கிறேன். மத்திய அரசுடைய தேசிய விருதை. அதாவது என்னுடைய சமூக பணிகளுக்காகவும் இளைஞர் நலப் பணிகளுக்காகவும் தேசிய ஒருமைப்பாட்டு பணிகளுக்காகவும் இதுவரை 11 முறை தேசிய விருதை பெற்றிருக்கிறேன். அதாவது எங்கள் புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களை அழைச்சி போய் தேசிய அளவில் நடைபெறக்கூடிய முகாம்களில், அது காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை, இங்கே அஸ்ஸாமிலிருந்து இந்த பக்கம் குஜராத் வரை இளைஞர்களை கலாச்சார நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ஈடுபட வைப்பது, சமூக பணியில் இளைஞர்களை ஈடுபடுத்துவது, மரக்கன்றுகள் நடுதல், கிளீனிங் கம்பெனி என்று சொல்லக்கூடிய துப்புரவு பணிகளில் நகரத்தை துப்புரவு, குறைந்தபட்சம் நம்முடைய வாழக்கூடிய பகுதிகளில் சுகாதாரத்தோடு இருக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணம், மருத்துவ முகாம்கள், கண் சிகிச்சை முகாம்கள் ஏற்படுத்துவது, அதே போன்று ஃப்ரீ லீகல் எய்டு என்று சொல்லக்கூடிய அதாவது சட்ட விழிப்புணர்வு முகாம், நமக்கான உரிமைகள், ஹியூமன் ரைட்ஸ், நமக்கான உரிமைகள் என்று சொல்லக்கூடிய இது போன்ற பணிகள். இது தவிர இளைஞர்களுக்கிடையே ஒரு நட்புணர்வை வளர்த்து கொள்ளக்கூடிய அளவிலே கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்சஸ் நடத்துவது, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அன்பிற்கினிய சமூக ஆர்வலர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் புதுவைக்கு கிடைத்த ஒரு அற்புத புதையல், நல்லெண்ணம் கொண்ட மனிதர். அவரை போன்ற இளைஞர்கள் நல்லெண்ணத்தோடு செயல்பட்டால் ஒரு 100 இளைஞர்களை கொடு, நான் இந்த உலகத்தையே மாற்றி காட்டுகிறேன் என்று சொல்வார் நம்முடைய விவேகானந்தர் அவர்கள். அதுபோல ஒரு 100 இளைஞர்கள் நம்முடைய ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களுடைய பணியை தலைமேல் மேற்கொண்டு இதயத்தில் சுமந்து கொண்டு சென்றார்கள் என்று சொன்னால் புதுவை பொலிவு பெறும், இந்தியா வளர்ச்சியுறும், உலகம் செழிக்கும்.